இவர் உயிரோடு இருக்கிறாரா இறந்து போய்விட்டாரா என்று ஒரு கேள்வி கணையம் வருகின்ற பொழுது போராளிகளுக்கு என்றும் இறப்பே கிடையாது என்று ஒரு பதில் வந்தது. அப்படியான ஒரு அன்னார் தலைமை ஆசிரியரை அறிமுகம் செய்த அண்ணன் சிலம்பு அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி. அண்ணன் பிரபாகரன், இவருடைய பெயர் புரட்சிகரமான பெயர். அன்னாரை தொடர்ந்து அந்த பக்கம் இருக்கிற டிஎன்பிஎஸ்சியில் வெற்றி பெற்று தற்போது DO பணிக்கு காத்திருக்கக்கூடிய அருமைக்குரிய அன்னார். அவர் தேர்ச்சி பெற்ற அன்னைக்கு அதுக்கப்புறம் அங்கே சென்னையில் இருக்கும் பொழுது ஒரு சூழல் காரணமாக தொலைபேசியில பேசினோம். அப்பொழுது நான் சொன்னேன், உறுதியாக உண்டு, விரைவாக நீங்கள் போயிருவீங்க. அவரு சில கருத்துக்களை என்கிட்ட சொன்னாரு. உடனே அண்ணன் அன்னைக்கு இரவே பேசினாரு, அடுத்த முறை எந்த நிகழ்வாக இருந்தாலும் அவரை கூப்பிடணும் தம்பி அப்படின்னு. அவருடைய வேலையை அண்ணன் பிரபாகரன் கூறினார் அல்லவா, எத்தனை பேர் வேணாலும் கருத்து சொல்லட்டும், என் முடிவுல நான் பின்வாங்கவே மாட்டேன். அதே மாதிரிதான் அவரும் எவ்வளவு விலை கொடுத்தாலும் இவர்களை போன்ற மனிதர்களை விலை கொடுத்து வாங்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. தாய்ப்பாலுக்கு விலை வைக்கவே முடியாது. அப்படியாக இந்த மையத்தினுடைய சிறப்புகளாக நான் பார்ப்பது நான் பார்ப்பது என்னவென்றால், நான் பார்த்த நண்பர்களோடு பேசியது. ஏன்னா ஒவ்வொரு சூழலிலுமே என்னோடு பல நண்பர்கள் இங்கே வருகிறார்கள் போகிறோம். சிறப்பு என்னவென்றால், இவரை சென்னையிலும் சரி, விழுப்புரத்திலும் சரி, தஞ்சையிலும் சரி, பிற அகாடமியில் இவரை வகுப்பெடுத்து கூப்பிடும் பொழுது அவரிடத்திலே என் போன்ற தம்பிகள் அல்லது அன்றைக்கு இன்றைக்கு ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய தம்பிகள், அண்ணன் நல்லமுத்து அவர்களுக்கு முன்பே இருந்த ஆசிரியர் தோழர்கள், அண்ணன் நீங்க இங்க ஒரு வகுப்பு தொடங்குங்க, நாங்க இங்கேயே படிக்கிறோம். அதாவது நான் சொல்வது இன்றுக்கல்ல, பதினைந்து ஆண்டுக்கு முன்பு அவருக்கு அவருக்கு கொடுக்கக்கூடிய தொகை எவ்வளவு தெரியுமா? ஒரு வகுப்புக்கு பத்தாயிரம் ரூபாய் வரையில் தருகிறேன் என்று சொன்னார்கள். ஒருவேளை அன்றைக்கு அவர் பத்து இருபது வகுப்பு எடுத்திருந்தா பெரம்பலூர்ல பத்து பிளாட்டே வாங்கிருக்கலாம். நான் அடிக்கடி கூறுவது உண்டு, உன்னை போன்று சில எண்ணங்கள் எனக்கு வந்தது கிடையாது, அது இருக்கவும் கூடாது. தன்னுடைய உழைப்பை வெகுவாக இலவசமாக கொடுப்பது என்னை பொறுத்தவரை எல்லா இடங்களிலும் சரியற்றது. குறைந்தபட்சம் உழைப்பை போடுகின்ற பொழுதுதான் வலி என்னவென்று தெரியும். ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுதுதான் ஒரு தாயினுடைய தாய்மையின் வலி எப்படி என்று அந்த தாய் உணர்கிறார். அப்படியாக ஒரு குறைவான ஆசிரியர் எண்ணிக்கையோடு தொடங்கப்பட்ட மையம், நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன், கீற்று கொட்டகையிலே அங்கே தொடங்கப்பட்ட இடம். அங்கே ஒரு அண்ணன் கார்த்திக் என்ற அண்ணன் படித்தார். அவரை பார்த்து நான் இன்றளவும் நான் வந்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் பெருக்கினால் இருநூத்தி பதினாறு மணி நேரம், அதை ஒவ்வொரு எண்ணாக கூட்டினால் ஒன்பது மணி நேரம், அதை மூன்றால் வகுத்தினால் மூணு மணி நேரம். அந்த மூணு மணி நேரம் தான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது.
ஆக அந்த கார்த்திக் என்கிற அண்ணனை ஏன் நான் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், அவரு சில பேர் அந்த மூணு மணி நேரத்தை கடந்து வினாத்தாள படிச்சுட்டு இருப்பாங்க, எப்படி இவரால முடியுது அப்படின்ட்டு. ஏனென்றால் நாங்கள் ஆசிரியர் படிப்பு படித்திருந்தாலும் முடித்திருந்தாலும் பாடம் தமிழ் வருவோம், அண்ணன் சொல்ற வேலையை செய்வோம், போயிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிடத்தகுந்த காலகட்டத்திற்கு பிறகு அவருடைய துவக்க வகுப்புல மட்டும் கட்டாயமா நாங்களா இருந்துருவோம். ஏன் சொல்லுங்க, கட்டாயமா ஒரு தன்னம்பிக்கை செய்திருக்கோம். அப்புறம் கொஞ்ச நாள் போனோம் அப்படின்னா அந்த வகுப்பையே கவனிக்கிற சூழல் வந்தது. பாடக்குறிப்புகள் அவரோடு தயாரி தயாரிப்புகள் செய்கின்றது. எதற்கு இதையெல்லாம் நான் கூறுகிறேன் என்று சொன்னால், அண்ணன் கார்த்திக் அவர்கள் மிக கடுமையான பயிற்சி, முயற்சி, உழைப்பு. அதே மாதிரி அவர் கடைசியில ஃபைனல் எக்ஸாம்ல அடிச்சாரு, உள்ள வந்துட்டாரு. இன்னமும் அவர் என்ன வேலையில இருந்தாலும் இவர் சொன்னா உடனே கிளம்பி வந்துடுவார். இங்க படிக்கிற ஒவ்வொரு ஆசிரியர்களும், இந்த நல்ல முத்தண்ணன் உட்பட, பாலுசாமி அண்ணன் உட்பட, அவரோடு பணி செய்யக்கூடிய ஆசிரியர் உட்பட, அவருடைய நண்பர் உட்பட, ஏன் இதை நான் கூறுகிறேன் என்று சொன்னால், நீங்கள் இந்த தேர்வை எதிர்கொள்வது என்பது சற்று சவாலானது. நீங்க நினைக்கலாம் ஓஎம்ஆர் சீட்ல இந்த தடவை வைக்கிறது பெரிய மகிழ்ச்சின்னு. ஏன் தெரியுங்களா? கம்ப்யூட்டர் பேஸ்டா இருக்கும்போது நீ எத்தனை முறை வேணாலும் விடை விடைய மாத்தலாம். ஆனா நீங்க இப்ப நினைச்சீங்கன்னா மாத்தவே முடியாது. மிக முக்கியமான ஒரு ஓரிரு செய்தியை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். என்னவென்று, ஃபில் பண்ண வேண்டியதை மிக மிக கவனமாக கூர்மையாக செய்யுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சில ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் அடிச்சா உள்ள போயிருக்க வேண்டியது. குரூப் ஒன் பிரிலிம்ஸ் முடிச்சுட்டு மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன், ஏதோ தவறு நடந்துருச்சு, அங்கிருந்து விடை வந்து not fit for valuation. ரொம்ப வருத்தப்படுறாங்க. இத்தனை மாத காலமாக நீங்க போட்ட உழைப்பு, வந்த நேரம், உங்களை சுற்றி இருக்கிற பேசப்பட்ட பேச்சு அத்தனையும் ஒரு மாற்றத்தை தர வேண்டும் என்றால் நீங்கள் யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. இந்த பாரு இவ்வளவு பணம் கொடுத்துட்டாங்க, வேலை ரெடி ஆயிடுச்சுமாங்க, கேட்கவே கேட்காதீங்க. குழந்தையோடு, கை குழந்தையோடு நாமக்கல்லிலே சென்று எழுதும். என்னுடைய துணைவியார் ஆசிரியர் பணியில் தான் இருக்கிறாங்க. நாம computer based exam first time மூன்று முறை மூன்று மெத்தட் வச்சிருந்தாங்க. அண்ணன் இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அங்க போய் எழுதும் போது சொன்னாங்க, இங்க காரில் அழைத்து வர வேண்டுமா, பஸ்ஸிலே வந்திருக்கலாம், கை குழந்தையை தூக்கி வந்து இந்த தேர்வை எழுத வேண்டுமா? அடுத்த ஒரு விடயம், வாய்ப்புகள் இல்லை, எல்லாம் தயாராக இருக்கிறது. நான் ஒன்றை ஒன்றை தான் சொன்னேன், அண்ணன் அவர்களும் அதைத்தான் சொன்னார். நீ கடுமையாக உழைத்திருக்கிறாய், உண்மையாக உழைத்திருக்கிறாய், படித்திருக்கிறாய், எவர் சொல்வதையும் நீ நம்பாதே, உனக்கு என்ன சரி என்று படுகிறதோ அதை நீ செய். அவங்க state second rank English department. யார் சொல்றதையும் நீங்க நம்பாதீங்க, உன் மனசு உன் அறிவு. அடுத்த விஷயம், யாருமே நம்ம கூட இருக்க போறதே கிடையாது. யாருமே நம்ம கூட இருக்க போறதே கிடையாது. ஏன் தெரியுங்களா? நீங்க எங்க இருந்து தொடங்குறீங்க தெரியுங்களா? பிரிவு என்பது நான் இப்படியாக நினைக்கிறேன். என்றைக்கு ஒரு குழந்தை தாயினுடைய வயிற்றில் இருந்து வெளியே வருகிறதோ தொப்புள் கொடியை அறுத்து தூக்கி கடாசுறாங்க அவங்க மருத்துவர். அங்கே முடிஞ்சு போச்சு. சொந்தம் பந்தம், அண்ணன் தம்பி, மாமன் மச்சான், கணவன் மனைவி, இந்த உறவுகள் எல்லாம் ஏதோ ஒரு இடத்துல நமக்கு ஒரு சின்ன சப்போர்ட், அவ்வளவுதான். உனக்கு நீதான். நீ உண்ணுகிற உணவு, உடுத்துகிற உடை, உறங்கும் இடம் என்னைக்கும் சொந்த உழைப்புல இருக்கும். அன்னைக்குதான் நீ மனுஷன், அன்னைக்குதான் உனக்கு கண்ணீர் வரணும், அன்னைக்குதான் உனக்கு செழிப்பு வரணும், அன்னைக்கு தான் உனக்கு எல்லாமே வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்க. இந்த ஒன்பது நாட்கள் மிக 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 கூர்மையான நாட்கள். இருநூத்தி பதினாறு மணி நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்துனீங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு யூனிட் நாள் ஈஸியா அடிச்சு தட்டி கடைசிட்டு போயிட்டே இருக்கலாம். இங்க வெற்றி பெற்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் எல்லோரையும் கூற இந்த தருணங்களிலே போதிய நேரங்கள் பத்தாது. நான் முதல் நாள் கூறியது போலதான் உங்களுடைய படிப்பு எப்படிப்பட்டது, ஒரே ஒரு ஒரு வித்தின் செகண்ட் தான். மொசாக்கா பசி இ ஸ்கொயர் தீனாத்தா, அவ்வளவுதான். மொழி வரலாறு, சங்க இலக்கியம், சங்ககால மருவிய இலக்கியம், காப்பி இலக்கியம், மொசாக்கா பசி, பக்தி இலக்கியம், சிற்றிலக்கியம், இ ஸ்கொயர் இக்கால இலக்கியம், இலக்கணம், தீனாத்தா திறனாய்வு, நாட்டுப்புறவியல், தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள், இவ்வளவுதான். இதை நீங்க டெப்தா படிக்கிறீங்க. நான் ஒரு கணிதம் எம்பில் உங்களுக்கு தெரியும். ஆக அவரோடு நாங்கள் இருக்கிற மாற்று பாடத்தை படிக்கக்கூடிய தம்பிகள் நாங்களே. ஏதேனும் உங்களுக்கு ஐயப்பாடுகள் இருந்தால் அவரிடத்திலே கேட்டுக்கொண்டு அதை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். என் பெருமைக்குரிய பயிற்சி ஆசிரியர் பெருமக்களே, நீங்க பிரைவேட் ஸ்கூல்ல எவ்வளவு கஷ்டப்படுறீங்க என்ன எல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்ப பாத்தீங்கன்னா அரவிந்த் சீனிவாஸ் ஒரு வருடத்தினுடைய அவருடைய இளம் பிள்ளையினர் அப்படிங்கிற விருது அவருக்கு வந்து கொடுக்குறாங்க. இருபத்தி ஓராயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி ஒரு வருஷத்துக்கு அவருக்கு வருமானம். முப்பத்தி ஒரு வயசு அவருக்கு. அரவிந்த் சீனிவாஸ் அப்படிங்கிற ஒரு தோழர். ஏன்னா காலம் ரொம்ப சிறி ரொம்ப சிறியது, ரொம்ப குறுகியது. இதுல நீங்க எப்படி பயணம் செஞ்சு வந்தீங்க, படிச்சீங்க. அவர் போய் இன்னும் கலெக்டரேட்ல படிச்சிட்டு இருக்காரு, இன்னும் கலெக்டரேட்ல படிக்கிறார். இந்த விழா இரண்டொரு நாட்களுக்கு முன்பே நடக்க வேண்டியது. என்னுடைய பணி சூழல், நான் வெளியே செல்லக்கூடிய ஒரு சூழல், நான் இங்கே வந்துதான் இந்த நிகழ்வு நடக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. ஆனாலும் செய்த நன்றியை மறந்தவன் செத்த பிணத்திற்கு சமம் என்று நான் கருதுகிறேன். அப்படியாக அண்ணன் சிலம்பரசன் அவர்கள் ஒரு நாளும் காயமா கோபமா அவரை பேசிக்கிட்டவர் கூட, இதை நான் புகழ்ச்சிக்காகலாம் பேச கிடையாதுங்க, காயமா கோபமா பேசியவனை கூட விடு தம்பி அப்படிதான் இருப்பான் அப்படின்னு கடந்து போயிடுவார். நான் கொஞ்சம் அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க ஒரு வார்த்தை பேசினா நான் பத்து வார்த்தை பேசிடுவேன். நான் வந்து ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர்விசை உண்டுங்கிறத நிரூபிச்சுட்டு போகணும்னு நினைப்பேன்.
நீங்க சயின்ஸ் ஸ்டூடெண்ட்.
அதையும் தாண்டி நான் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டுங்கிறதுக்காக சொல்லலைங்க, இது என்னுடைய ஃபேக்ட், என் ஃபேக்ட் இதுதான்.
வச்சாரு. ஆ, தமிழ் ஸ்டூடெண்ட்.
அவர் இன்னமும் அப்படிதான் இருக்கிறார். நான் ஒரு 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 சில சூழலில் என்னை அவர் எப்படி வளர்த்தெடுத்தார் என்பது இங்கே இருக்கிற ஒரு சில அண்ணார்களுக்கு தெரியும். நான் எப்படி இன்று வளர்ந்து நிற்கிறேன் என்பதும் அவர்களுக்கு தெரியும். அதற்கு ஒரு காரணம் உயிரை கொடுத்த தாய் தந்தை, அடுத்தபடியாக அண்ணன் சிலம்பரசன் அவர்கள். இது புகழ்ச்சிக்காகலாம் சொல்லணும். இந்த நிகழ்வு தொடர்பாக என்னுடைய நெருங்கிய நண்பர் இப்ப வந்து சிஓ கொஞ்சம் உடம்பு முடியாம இருக்கிறாரு, நீங்க வருங்க ஐயா அப்படின்னு சொன்னேன். வந்துடுறேன் தம்பி அப்படின்னா அவருக்கு உடல் அவர் வந்து அவருடைய இது பதிவுல சரியா கேட்காதம்மா, அங்க இல்லை கேட்காது. அதனால நீங்க அவரை நிறைய ரோல் மாடலா வச்சுக்கோங்க. இந்த நிகழ்வு ஏதோ நேரம் போறதுக்காக கிடையாது. லேட்டா அவங்களாம் வரமாட்டாங்கன்னு சொன்னீங்க இல்லையா? லேட் யாரு? இறந்து போனவங்க தான் லேட்டுன்னு சொல்லுவாங்க. அவங்க உயிரோட பறந்து விரிந்து காணக்கூடிய ஒரு சூழல். அவருக்கு ஒரு ஒரு தலைமை ஆசிரியருக்கு எவ்வளவு பணிகள் இருக்குது என்பது உங்களுக்கு நன்கு தெரியும். அவ்வளோ வேலைகளை விட்டுட்டு உங்க அம்மா சொன்னாங்க, வேலைக்கு போற வரைக்கும் புத்தகத்தை கீழே வைக்கக்கூடாதுன்னு. வேலைக்கு போயிட்டாலும் புத்தகத்தை கீழே வைக்கக்கூடாது. அவர் தான் ஆகச்சிறந்த ஆசிரியராக இருக்கார். எனவேதான் இவர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். ஒருத்தர் இங்க அண்ணன் தலைமை ஆசிரியர் இருந்துகிட்டு நாலு பேருக்கு வழி சொல்றாரு. குரான்ல ஒரு வரி உண்டு, அண்ணன் பேசியது நான் அடிக்கடி நினைவு கூறுவது உண்டு. இந்த உலகத்திலே பழி சொல்ல நிறைய மனிதர்கள் இருக்கிறார்கள், வழி சொல்ல யாரானும் ஒரு சில பேர் தான் இருக்கிறார்கள். அந்த ஒரு சில பேர் தான் அண்ணன் சிலம்பரசன், பிரபாகரனை போன்றோர் உங்க உங்களிடத்திலே இங்கே இருக்கிறார்கள். எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல், தேவை கருதி இல்லாமல் நேரத்தை கொடுத்திருக்கிறார்கள். காலம் வந்து பொன் போன்றதல்ல, காலம் உயிர் போன்றது. பொன்னை இழந்தால் பெற்றுக்கொள்ளலாம். தங்கம் விலை நீ கிடுகிடுன்னு உயருது, எவ்வளவு லட்சம் உயர்ந்தாலும் நீ அதுக்கேற்ற மாதிரி வருமானத்தை சம்பாதிச்சுனா நீ வாங்கிடலாம். கடந்து போன காலத்தை விலை கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்கு எந்த கோடீஸ்வரனும் உலகத்திலே கிடையாது. நீங்க நல்லா மனசுல வச்சுக்கோங்க. இந்த மனசுல வச்சுக்கிட்டு நான் கூறியது போல கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் கிடையாது. நீங்க எத்தனை முறை வேணாலும் விடை ஆப்ஷனை மாற்ற முடியாது. ஒரு தடவை சரின்னு பண்ணிட்டீங்கன்னா கிளியரா பண்ணுங்க, ஓவர் ரைட் பண்ணாதீங்க. கரெக்டா உங்களுடைய ஹால் டிக்கெட்ல இருக்கிற மாதிரி ஃபில்அப் பண்ணுங்க. அரை கண்காணிப்பாளரை கோவப்படுத்துற மாதிரி தயவு செஞ்சு நடந்துக்காதீங்க. அருகிலே உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தா கூட அவங்கள்ட்ட எதுவுமே பேச வேண்டாம். முடிச்சுட்டு வெளியே வந்த பிறகு என்னென்ன வேணாலும் சொல்லுவாங்க. உங்க வேலையை நீங்க சரியா செஞ்சிட்டீங்கன்னா கட்டாயம் வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு அப்படிங்கிற ஒரு வெறித்தனத்தை வச்சுக்கோங்க. வெற்றிங்கிற நடுவுல இருக்கிற சொல்ல எடுத்துட்டீங்கன்னா வெறிதான். வாசிப்பு தான் உங்களுடைய வாழ்க்கையை அழகாக்கும். அந்த படிப்பை இங்க நோக்கி வந்திருக்கிறீங்க. நீங்கள் எல்லாம் கூறு கூற கூற இந்த மாதிரி பேசும்பொழுதுதான் நான் இங்கிருந்தே கா பயணத்தில் போகும்பொழுது நினைப்பேன், நாம கூட நான் என்னை சேர்த்து விடும்போது தமிழ் சேர்த்து விடுன்னு தான் சொன்னேன். ஒருத்தன் தமிழ் படிச்சவன் போதும் தம்பி, நீ மேக்ஸ் படி, மேக்ஸ் படி அப்படின்னாரு. நான் மேக்ஸ்ல அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய இது அவர் சொல்வார் அடிக்கடி. நான் அப்படியாக படித்துதான் ஒவ்வொரு இடத்திலும் அடுத்த நகர்வுக்கு சென்றோம். இன்றைக்கு எல்லாரையும் இப்படி வழிகாட்டி உருவாக்கக்கூடிய அவர் இன்று வரை உழைக்கிறார், எப்பொழுதும் உழைப்பார். உள்ளபடியே இந்த பேட்ச் எல்லாம் நிறைய விதமான இடர்பாடுகள் மைனஸ் பிளஸ் எது இருந்தாலும் எனக்கு என்னோட அங்கே இருக்கிற தம்பிகள் அண்ணார்கள் எல்லாமே எம்பில் தான், இஸ்காம, அவர் கம்ப்யூட்டர் சயின்ஸு, அங்கே உதவி செய்யக்கூடிய அந்த பாப்பா மேத்தமெட்டிக்ஸ் எம்எடு எல்லாமே அண்ணனுடைய அன்புக்காக தான். இங்கே யாரும் காசு பணத்துக்காகலாம் வரல பழகல. நீங்களும் அப்படிதான் இங்க இருக்கிறீங்க. நீங்க நாளைக்கு உருவாகினாலும் இவரை மாதிரி இருங்க, இவரை மாதிரி இருந்தாங்க அவரை போன்றே இருங்க.
சொன்னார்களே ஃபீஸ் குறைச்சிக்கிட்டாங்க, இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்ட்டு. பாக்குறத பாக்குறதோட போயிடாதீங்க. பல பேர் விமர்சனங்கள் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். நீங்க நாங்க இங்க இருந்தோம், இங்கதான் படிச்சோம். சில வார்த்தைகள்லாம் நானே கேட்டிருக்கேன். இங்க இருந்து உருவாகி போனவங்க நான் இந்த சென்டர்லயே படிக்கலன்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்க பேசின பதிவுகள்லாம் கூட இருக்கு. எதுக்கு நான் ஆதங்கத்துல சொல்றேன்னா, ஏன்னா எனக்கு இவர் மாதிரி மனசு இருந்ததுன்னா நான் கொஞ்சம் டக்குன்னு கோவப்பட மாட்டேன். மனசு தமிழ் படித்த எல்லாருக்கும் அப்படி இருக்காதுங்கம்மா. நான் தமிழ் படித்தவரெல்லாம் நான் தமிழ்நாடு ஃபுல்லாக முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்ல எனக்கு நண்பர்கள் இருக்காங்க. அதனால இருக்கு, ஓகே, மகிழ்ச்சி, நல்லா பயன்படுத்திக்கோங்க. இன்னும் இந்த நிகழ்வை பிரம்மாண்டமா நான் பண்ணணும்னு நினைச்சேன். அவர் எப்படின்னா அவருக்கு அண்ணனுக்கே தெரியும், உங்க வெற்றி விழா பெரம்பலூர்லயே மிக பிரம்மாண்டமா நடக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுடைய வெற்றி விழா பெரம்பலூர்ல மிக பிரம்மாண்டமா நடக்கும். இங்க இருக்கிற அண்ணார்களோட இன்னும் நிறைய வெற்றியாளர்களோட சிறப்பா நடக்கும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது நல்லா படிக்கணும், தேர்வுக்கு போங்க. எவ்வளவு பிரச்சனை பிரச்சனை எல்லாம் பெருசா நினைக்காதீங்க. பிரச்சனை எல்லாம் அர்ச்சனை மாதிரி நினைச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. உண்டியல் காசுகளை வந்து நீங்க அவமானத்தை உண்டியல் காசு மாதிரி சேகரிச்சு வச்சுக்கோங்க. வெற்றி உங்களை தேடி வரும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். முதுகலை ஆசிரியராகி வெற்றி பெற்றுட்டு அண்ணனை நீங்க கூப்பிட்டு அழைத்து பேசுங்க. உங்க வெற்றி விழாவில் பிரம்மாண்டமா நம்ம சந்திப்போம். ரொம்ப மகிழ்ச்சியா இருங்க, ஃப்ரீயா இருங்க, ரொம்ப போட்டுலாம் குழப்பிக்காதீங்க. ஃப்ரீயா படிச்சுட்டு ஜாலியா போகணும், சந்தோஷமா ரசிச்சு ருசிச்சு எப்படி படிக்கணும். உங்க அவ்வளவுதான், நான் சொன்னதுதான். ஒசாகா பசி ஈ ஸ்கொயர் தீனாத்தா, இவ்வளவுதான் நான் படிச்சுட்டேன், அவ்வளவுதான் எல்லாம் என்னுடைய மைண்ட்ல இருக்கு. பார்த்துக்குவோம், எது வந்தாலும் பார்த்துக்குவோம். ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், எந்த சூழலிலும் யாரையும் சார்ந்து இருக்காதீங்க. நீங்க தனித்துவமா இருக்கணும். தனித்துவமான மின்னணு வந்து இன்றளவும் அவருடைய வெற்றிக்கு காரணம் அந்த மரம் செடி கொடிகள் நடந்து படித்த அந்த சூழல். நடந்தே இவர் சொன்னார்ல, அவர் ஆங்கில ஆசிரியர், இவர் எந்த மையத்துக்கும் போகல. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையிலிருந்து வளர்ந்து பார்த்த பொழுது பிஎட் லட்சக்கணக்கில் கட்டி சேர்ந்துட்டாங்க, கிடைக்காதுன்ட்டாங்க. நீ எப்படி படிப்பேன்னு கேட்கறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே விடை, படிப்பு, அவருடைய உழைப்பு, ஸ்டேட் செகண்ட் ரேங்கு. எந்த இந்த மாதிரி சென்டர்லாம் கிடையாது. இன்னைக்கு இன்னைக்கு குளிரூட்டப்பட்ட இடத்துல நீங்க இப்படி இருக்கிறதுக்கு காரணம் வெயில்ல அங்க நின்று நடத்தினதுதான். ஒவ்வொன்னா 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 இப்படி மேல வந்தாங்க, கேட்கறாங்க அப்படின்னு. காரணம் இவர் பாத்தீங்கன்னா மூவாவுடைய இலக்கிய வரலாறு இருந்தாலும் ஒரு புக் இருக்கும். இந்தாண்ட பார்த்தா இன்னொரு தமிழனுடைய இலக்கிய வரலாறு இருக்கும். இந்தாண்ட பார்த்தா இன்னொரு இலக்கிய வரலாறு இருக்கும். இது என்ன புக்குன்னு கேட்டா எவ்வளவு தொகுத்து ஒரு புக் இருக்குப்பா அப்படிம்பாங்க. நமக்கு ஒரு பக்கம் சிரிப்பே வந்துடும். என்ன சுத்தி புத்தகத்தையே வச்சிட்டு இருக்காரு. ஒருத்தவங்க சொன்னாங்கல்ல, திருமணமாகி குழந்தைய அடிச்சு கலெக்டரேட்ல உட்காந்தாரு. திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி சுத்தி புக்கு தான் இருக்கும், புத்தகம் இருக்கும். பிரச்சனையே நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் உங்கள்கிட்ட, பிரச்சனையே வருக வருகன்னு ஒரு புத்தகத்தை வச்சு படிச்சுட்டு இருந்தாரு. என்னடா இது வந்து நமக்கு ஒரு விதமா இருக்கு, நம்ம தொடர்ச்சியா அலையிறது ஒரு பக்கம் அப்படி இருக்கு. வாழ்த்துக்கள்.